வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிசங்க லதா மண்டபாய அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய வரலாற்று பொக்கிஷத்தை தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது நிசங்க லதா மண்டபாய வந்து ஆயிரத்தி நூறுகளில் வந்து மன்னர் நிசங்க மல்லாவால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவமான கட்டுமானங்களில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து நிசங்க லதா மண்டபம் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு இடையில் வந்து நிசங்க மல்லா மன்னரால் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் வந்து அவருக்கு வந்து பெயரிடப்பட்டது வந்து பொலனறுவை நகரில் வந்து உள்ள பழமையான மற்றும் புனிதமான நினைவு சின்னங்களை கொண்ட ஒரு தலதா மாளுவாவின் மேற்கு நுழைவாயிலுக்குள் அருகில் இது வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். மன்னர் நிசங்கமல்லா இந்த கட்டிடத்தை வந்து பௌத்த வேதங்களை வந்து ஓத பிரீத் கேட்க பயன்படுத்தினாராம். அருகில் உள்ள ஒரு கல்வெட்டு இதை வந்து கட்டமைப்பின் நோக்கம் என்றும் அடையாளம் காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த உயரமான கல்மேடை வந்து நிசங்கலதா மண்டபத்தின் அமைப்பு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி மூன்று அடி நீளமும் முப்பத்தி ஒரு அடி அகலமும் கொண்ட உயரமான கல் மேடையாகவும் இது காணப்படுகிறது. மேடையை சுற்றி வந்து ஒரு தாழ்வான கல் சுவரும் இருக்கிறது. மேலும் வந்து கட்டிடம் வந்து ஒரு கல் கதவு வழியாக வந்து நுழைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தனித்துவமான கல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிசங்க லதா மண்டபத்தின் சிறப்பம்சமாகவும் அதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வரிசையிலையும் வந்து நான்கு என இரண்டு வரிசைகள் அமைக்கப்பட்ட எட்டு கிரானைட் துண்டுகள் வந்து இந்த நெடுவரிசைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வேறு எங்கும் இல்லாத வகையில் வந்து செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நெடுவரிசையும் வந்து தோராயமாக வந்து எட்டு அடி அல்லது நாலு அங்குல உயரம் கொண்டது மற்றும் வந்து தாமரை மலரின் தண்டை வந்து ஒத்ததாக விரிவாக செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நெடுவரிசையின் கிரீடமும் வந்து மலர்ந்த தாமரை மொட்டு வடிவில் வந்து செதுக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் வந்து கட்டிடக்கலையின் பொதுவாக வந்து காணப்படும் கல் துண்டுகள் கல் துண்டுகள் போல் இல்லாமல் வந்து இவை மூன்றும் வந்து இடங்களில் வந்து வளைந்திருக்கும். தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து செனரத் பரணவிதாவினவோ கூற்றும்படி வந்து நிசங்கதலா மண்டபத்தில் உள்ள கல் துண்டுகள் இந்த பண்டைய இலங்கை கட்டிடக்கலை அம்சத்துக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிசங்க லதா மண்டபத்தின் வந்து வரலாற்று பொக்கிஷம் பார்த்துருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.